Thaiveedu, October 2023. மலிய மாருதம் 200. மலையகச் சிறப்பிதழ்.
மலையகத் தமிழரின் உள்ளூர் ஜனநாயகம்: உள்ளூராட்சி அரசாங்கத்தினை ஆதாரமாகக் கொண்டு ஓர் உசாவல். எழுதியவர் இரா. ரமேஷ்.
வாசிப்பவர் சத்தியதேவன்.
அறிமுகம். ஒரு நாட்டில் வாழும் சகல பிரஜைகளுக்கும் வினைத்திறன் மிக்க பொதுச் சேவையினை வழங்குவதற்கு அரசாங்கங்கள் ஏற்படுத்துகின்ற நிறுவன ரீதியான ஏற்பாடுகளில் உள்ளூராட்சி அரசாங்க முறைமையும் முக்கிய இடத்தை வகிக்கின்றது. பொதுமக்களுக்கு வெறுமனவே பொதுச் சேவைகளையும் பொருட்களையும் வழங்காது அவற்றை பயனுறுதிமிக்க வகையில் மக்கள் பங்கேற்புடன் வழங்க வேண்டும். அப்பொழுதே அரசாங்கத்தின் பொதுச் சேவைகள் சாதாரண மக்களின் வாழ்வில் சாதகமான மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் இக்கட்டுரையானது மலையக தமிழ் மக்கள் எந்த அளவுக்கு உள்ளூராட்சி அரசாங்க முறையில் உள்வாங்கப்பட்டுள்ளார்கள், உள்ளூர் ஜனநாயகத்தினை எந்த அளவுக்கு அனுபவிக்கின்றார்கள் என்பதனை ஆராய்வதாக அமைந்துள்ளது. உள்ளூர் மட்டத்தில் வாழும் மக்களை ஆட்சி செயல்முறையில் நேரடியாக உள்வாங்கும் நோக்கில் கொண்டுவரப்பட்ட ஏற்பாடுகளில் ஒன்றே அதிகார பன்முகப்படுத்தல் டீசென்ட்ரலைசேஷன் ஆகும். உள்ளூராட்சி அரசாங்க முறைமையின் பிறிதொரு எதிர்பார்க்கையானது உள்ளூர் மட்ட அரசாங்க செயற்பாடுகள், தீர்மானம் எடுத்தல் மற்றும் அபிவிருத்தி சார் திட்டமிடல் என்பவற்றில் பங்கு பெற்ற முடியாத சமூக பிரிவினரை அதனுள் உள்வாங்குதல் மற்றும் சக்திப்படுத்தல் என்பதாகும். அதற்கான கொள்கை சட்டங்களையும் பொறிமுறைகளையும் உள்ளூராட்சி அரசாங்க அமைப்புகள் உருவாக்க வேண்டும். அதன் மூலம் அப்பிரிவினரின் மனித உரிமைகள் மற்றும் அபிவிருத்திக்கான வாய்ப்புகளை உத்தரவாதப்படுத்தல் வேண்டும். அவ்வாறன்றில் அதிகார பன்முகப்படுத்தல் மற்றும் உள்ளூராட்சி அரசாங்க முறைமை ஆகியன வெறும் நிறுவன ரீதியான ஏற்பாடுகளாக மட்டுமே காணப்படும். சிறுபான்மை மற்றும் பிற்படுத்தப்பட்ட ஜனக்குழுக்களுக்கு விசேட ஒதுக்கீட்டு கொள்கைகள் மூலம் உள்ளூராட்சி அதிகார சபைகளில் சேவை கிடைப்பனப்பு மற்றும் சமூக மேம்பாட்டை அதிகரிக்க செய்ய முடியும். அத்துடன் ஓரங்கட்டப்பட்ட குழுக்களுக்கு போதிய பயிற்சி, விழிப்புணர்வூட்டல், ஆட்சியியல் தொடர்பான கல்வி மற்றும் தகவல்கள் வழங்கப்படல் வேண்டும். அவ்வாறன்றில் அவர்களால் வினைத்திறன் மிக்க வகையில் தீர்மானம் எடுத்தல், அபிவிருத்திக்கான கொள்கை திட்டங்களை வடிவமைத்தல், உள்ளூர் ஜனநாயக விழுமியங்களை மதித்து செயற்படல், சமமான சேவை வழங்கல், பாகுபாடற்ற வளப்பகிர்வு மற்றும் அபிவிருத்தி என்பவற்றை அனுபவிக்க முடியாது. மாறாக அவர்கள் அவற்றிலிருந்து அந்நியமயப்படுத்தப்பட்ட ஜனக்குழுக்களாகவே காணப்படுவர்.
மறுபுறமாக உள்ளூர் மட்ட மக்களின் வாழ்வியலிலும் பெரிய அளவிலான மாற்றங்களை எதிர்பார்க்க முடியாது. இது தேசிய அபிவிருத்தியிலும் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். அதேவேளை சட்டத்தின் ஆட்சி மற்றும் சமத்துவம் ஆகிய தத்துவங்களை முழுமையாக மழுங்கடிப்பதாகவே அமையும். உள்ளூர் மட்டத்தில் வாழும் சிறுபான்மை இனங்கள் உள்ளூராட்சி அமைப்புகள் ஊடாக சமூக நீதி மற்றும் சுயநிர்ணயம் என்பவற்றை உறுதி செய்ய அவசியமான முயற்சிகளை மேற்கொள்ள முடியும். உள்ளூராட்சி அதிகார சபைகள் மக்களின் தேவைகளுக்கு பொறுப்பளிக்காது செயற்படும் போது நீதிக்காகவும் அடக்குமுறைக்கு எதிராகவும் பிரஜைகள் போராட முடியும். காரணம், உள்ளூர் அரசியல்வாதிகளின் அரசியல் அதிகாரத்தின் அடிநாதமாக விளங்குவது கீழ்மட்ட மக்களாகும். இதனை உள்ளூர் அரசியல்வாதிகளும் உணர்ந்து செயற்படல் வேண்டும். அதன் மூலமே அதிகார பன்முகப்படுத்தலின் உண்மையான விளைவுகளை பெற்றுக்கொள்ள முடியும் என வாதிடப்படுகின்றது. உள்ளூராட்சியும் பொதுச் சேவைகளும். பொதுச் சேவை என்பது அரசாங்கத்தால் தனது நாட்டு குடிமக்களுக்கு அரச நிதியினை கொண்டு வழங்கப்படும் சேவைகளாகும். இது நாம் வாழுகின்ற பிரதேசங்களில் இலகுவாக அரச சேவையினை பெற்றுக் கொள்வதற்குள்ள உரிமையை உள்ளடக்குகின்றது. அரசின் நிர்வாக நிறுவனங்களை மக்களுக்கு அண்மித்த வகையில் தாபித்து அதன் மூலம் பொது சேவையினை இலகுபடுத்தல், மக்களிடம் கொண்டு செல்லுதல் என்பன பொது சேவை வழங்கலின் முக்கிய நியதிகளாகும். உண்மையில் பொதுத்துறை நிர்வாகம் என்பது சமூக நோக்கத்தை நிறைவேற்றும் பொருட்டு பொது சேவைகளை வழங்குகின்றது. அது அரசாங்கத்தின் நான்காவது கரமாகும். இப்பணியினை தனியார் அமைப்புகளாலோ அல்லது ஒழுங்கமைக்கப்பட்ட சிவில் சமூக அமைப்புகளாலோ முழுமையாக நிர்வகிப்பது கடினமான காரியமாகும். குறிப்பாக உள்ளூராட்சி அமைப்புகள் பொதுமக்களின் தேவைகளுக்கு வினைத்திறன் மிக்க வகையிலும் சேவை வழங்கும் பொறுப்பினை கொண்டுள்ளன. இது அரச நிர்வாக இயந்திரத்தின் மூலம் மேற்கொள்ளப்படும் சமத்துவமான பாகுபாடற்ற செயற்பாடாகும். பொதுநல அரசுகளில் அரசின் முக்கிய கடமை பொறுப்பாக இது காணப்படுகின்றது. பொது நிர்வாக முறையும் அரசாங்கத்தால் பணிக்கு அமர்த்தப்பட்டுள்ள அதன் உறுப்பினர்களும் பொதுமக்களிடமிருந்து பாரிய தொகை பணத்தினை வரியாக சேகரிக்கின்றார்கள். ஆகவே அவர்கள் பிரஜைகளுக்கு தரமான சமமான சேவையினை வழங்கும் பொறுப்பினை கொண்டுள்ளனர். மறுபுறமாக அரசாங்கத்துக்கு வரி செலுத்தும் பிரஜைகள் பொறுப்புடன் கூடிய வினைத்திறன் மிக்க பொது சேவையினை பெற்றுக்கொள்ளும் உரிமையினை கொண்டுள்ளனர்.
அந்த வகையில் உள்ளூராட்சி நிறுவனங்களும் உள்ளூர் மட்டத்தில் வாழும் மக்களுக்கு பல்வேறு பொதுச் சேவைகளை வழங்கும் அதிகாரத்தை கொண்டுள்ளன. ஆயினும் அவற்றின் சேவை தரம், உள்வாங்குதல் மற்றும் சேவை வழங்குதலில் நிலவும் சமத்துவம் தொடர்பாக பெரிய அளவிலான அதிருப்தி மலையக தமிழ் மக்கள் மத்தியில் அதிகமாகவே காணப்படுகிறது. பொதுச் சேவையானது எத்தகைய பாகுபாடுகளுமின்றி அனைவருக்கும் சமமாக வழங்கப்படல் வேண்டும் என்பது அகில ரீதியாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட நியமமாகும். உள்ளூராட்சி நிறுவனங்களின் செயற்பாடுகள், அவை செய்யப்படும் சூழமைவு, நிறுவன கலாச்சாரம் என்பன தொடர்ந்தும் மலையக தமிழ் மக்களை ஒதுக்கி வைக்கும் செயற்பாடுகளையே கையாளுகின்றன. குடியுரிமையும் பொதுச் சேவையும் மலையக தமிழ் மக்களும். பிரஜா உரிமை தொடர்பான சிந்தனையாளர்களில் முன்னணியில் செயற்படும் பிரித்தானிய சமூகவியலாளரான T.H. Marshall என்பார், பிரஜா உரிமை என்பது ஒரு சமூகத்தின் முழு உறுப்பினர்களுக்கும் வழங்கப்படுகின்ற சமூக அந்தஸ்தாகும் என்றார். அது சகல பிரஜைகளுக்கும் உரிமை, கடமை என்பவற்றில் சம அந்தஸ்தினை வழங்குகின்றது. நவீன பிரஜா உரிமையானது ஒரு நாட்டின் சகல பிரஜைகளும் அரசாங்கத்தின் தீர்மானமெடுக்கும் செயற்பாடுகளில் பங்கேற்பதனையும் அரசாங்கத்தால் வழங்கப்படுகின்ற சேவைகளை சமமாக அணுகுவதற்கும் பெற்றுக்கொள்வதற்கும் உரிமையுண்டு என குறிப்பிடப்படுகின்றது. தொடர்ச்சியான சமூக புறக்கணிப்புகளுக்கு கீழ் செயற்படும் பூர்ணமற்ற ஜனநாயகமானது முழுமையற்ற குடியுரிமையினை கொண்ட ஆட்சியினை மீளுருவாக்கும் என்பது கடந்த கால ஆய்வுகளின் மூலம் அடையாளம் காணப்பட்டுள்ளது. T.H. Marshall பிரஜா உரிமை என்பது ஒரு சமூகத்தின் முழு அங்கத்தினர்கள் என்ற அந்தஸ்தினை ஒருவருக்கு வழங்குகின்றது என குறிப்பிடுகின்றார். இதன் மூலம் வெளிப்படுவது யாதெனில், சமூகத்தில் ஏனையவர்களுக்கு சமமான அந்தஸ்தினை பிரஜா உரிமையானது வழங்குவதுடன் ஏனைய பிரஜைகள் அனுபவிக்கும் அனைத்து உரிமைகளையும் சலுகைகளையும் அனுபவிப்பதற்கான சட்ட ரீதியான அந்தஸ்தினை வழங்குகின்றது என்பதாகும். இக்கருத்தினை மலையக தமிழ் மக்களுடன் ஒப்பிட்டு நோக்கும் போது பெரிதும் முரண்படுவதாக காணப்படுகிறது. இவர்கள் வெறுமனமே சட்ட பிரஜா உரிமையினை கொண்டுள்ளனரே தவிர அதன் உண்மையான பலன்களை இந்த மக்கள் இன்னும் அனுபவிக்க முடியாதுள்ளனர் என்பதனை பல ஆய்வுகள் எடுத்துக் காட்டுகின்றன. இதற்கு உள்ளூராட்சி நிறுவனங்களில் தொடர்ச்சியாக காட்டப்பட்டு வரும் பாகுபாடுகளும் காரணமாகும். மார்ஷல் பிரஜா உரிமையினை மூன்று வகையாக பிரித்துள்ளார். சிவில் பிரஜா உரிமை தனிமனித சுதந்திரம் மற்றும் உரிமைகளை குறிக்கின்றது. அரசியல் பிரஜா உரிமை வாக்களித்தல் மற்றும் தேர்தலில் போட்டியிடல், அதிகாரத்தை கையாளுதல்.
சமூக பிரஜா உரிமை, சமூக மரபுரிமைகளை முழுமையாக அனுபவிக்கும் உரிமை, சமூகத்தில் காணப்படுகின்ற தரத்திற்கு ஏற்ற வகையில் வாழ்க்கையினை வாழும் உரிமை என்பனவாகும். மலையக தமிழ் மக்கள் அரசியல் பிரஜா உரிமையினை 1977களின் பின்னர் படிப்படியாக அனுபவிக்கக்கூடிய நிலை ஏற்பட்டது. அத்துடன் சிவில் உரிமைகள் படிப்படியாக கிடைக்கப்பெற்ற போதும் தொடர்ச்சியான இனத்துவ முரண்பாடு, சிங்கள பௌத்த தேசியவாத கருத்தியல் மற்றும் அதிகாரம் குவிக்கப்பட்ட நிறைவேற்று அதிகார ஆட்சி முறை ஆகியன சிவில் குடியுரிமை மீது சில கட்டுப்பாடுகளை செலுத்தியுள்ளன. மிக முக்கியமாக கௌரவமான வாழ்க்கையினை அனுபவிப்பதற்கு அவசியமான சமூக உரிமையானது மலையக பெருந்தோட்ட மக்களால் முழுமையாக அனுபவிக்க முடியாத நிலையே தொடர்ந்தும் காணப்படுகிறது. இதற்கு அரச நிர்வாக பொறிமுறை, தீர்மானம் எடுத்தல் என்பவற்றில் புறக்கணிப்பு, அரச சேவையில் போதிய பிரதிநிதித்துவம் இன்மை, அதிகரித்த வறுமை, பாகுபாடான சட்டங்கள் மற்றும் கொள்கைகள் ஆகிய காரணிகள் பெரிதும் செல்வாக்கு செலுத்துகின்றன. அதன் அடிப்படையில் நோக்கும்போது ஒரு சமூகத்தில் முழுமையான பிரஜையாக இருப்பதற்கு சிவில், அரசியல் மற்றும் சமூக உரிமைகள் அவசியமாகும். குடியுரிமை முழுமையடைவதற்கு சமூக உரிமைகள் மிகவும் முக்கியமானவை என ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அது பின்தங்கிய சமூக குழுக்கள் தனிப்பட்டவர்களை வினைத்திறன் மிக்க வகையில் சிவில் அரசியல் உரிமைகளை அனுபவிக்க உதவுகிறது. சமூக பிரஜா உரிமை காணப்பட்டால் மாத்திரமே சமூக உரிமைகளை முழுமையாக அனுபவிக்க முடியும் என்பதனை இங்கு குறிப்பிடுவது பொருத்தமாகும். மலையக தமிழ் மக்களை பொறுத்தவரையில் சமூக உரிமை தொடர்ச்சியாக மறுதளிக்கப்பட்டமையே சமூக அபிவிருத்தியில் அவர்கள் பின்னடைந்திருப்பதற்கும் பொது சேவைகளை முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியாமைக்கும் காரணமாக உள்ளது. பிரஜா உரிமை என்பது வெறுமனமே தேசிய அரசொன்றின் கீழ் சட்ட ரீதியான உறுப்பினராக இருப்பதனை குறிக்கவில்லை. அது தான் உறுப்பினராக இருக்கும் சமூகத்தில் பூரண உரிமையுள்ள பிரஜையாக செயற்படுவதற்கான தளத்தை வழங்குகிறது. மறுபுறமாக அந்த தேசத்தின் மீதான உரித்துடைமையினை குறைத்து நிற்கின்றது. மேலும் ஆட்சியியல் செயற்முறையில் மற்றும் தீர்மானம் எடுத்தலில் முழு அளவில் பங்கேற்பதற்கான அவகாசத்தினை வழங்குகின்றது. ஜனநாயகத்தை சக்திப்படுத்தல், ஜனநாயகத்தினை ஆழமாக்குதல், பூரண குடியுரிமை, உள்வாங்கும் ஜனநாயகம் ஆகியவற்றை உள்ளூர் மட்டத்திலேயே கட்டியெழுப்ப வேண்டும். அந்த விடயத்தில் உள்ளூர் அரசாங்க நிறுவனங்களுக்கு மிகப்பெரிய பொறுப்புண்டு. இது உலகளாவிய ரீதியாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட நியமமாகும். அந்த வகையில் இலங்கையில் உள்ளூராட்சி அமைப்புகளை பார்க்கும்போது அவை பல்மட்ட நெருக்கடி மற்றும் பிரம்மாண்ட சீர்திருத்தங்கள், மீள் உருவாக்கம் என்பவற்றை வேண்டியிருக்கின்றன. இருப்பினும் உள்ளூராட்சி அமைப்புகளே இன்றும் பிரஜைகளுக்கு நெருக்கமான வகையில் கிடைக்கக்கூடிய அல்லது அணுகக்கூடிய ஜனநாயக ஆட்சி நிறுவனமாக காணப்படுகிறது.
ஆகவே ஜனநாயகம் என்ற பெரிய சட்டகத்துக்குள் இருந்து கொண்டு உள்ளூராட்சி அமைப்புகளில் காணப்படும் பிரச்சனைகளை ஆராய வேண்டும். அதனை மறுசீரமைக்க வேண்டும். அதன் மூலம் ஒதுக்கல்களுக்கும் பாகுபாடுகளுக்கும் உள்ளாகி இருக்கும் பிரிவினரை உள்வாங்கும் வகையில் மறுசீரமைப்புகளை வழங்க வேண்டும். அதன் மூலமே உள்ளூர் ஜனநாயகத்தை பாதுகாத்து பலப்படுத்தும் நோக்கத்தினை அடைய முடியும். உள்ளூராட்சி அமைப்புகள் பெருமளவில் ஜனநாயகத்தை வலுப்படுத்தும் என்ற கருத்து பரவலாக ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளமையே இதற்கு காரணமாகும். ஜனநாயகத்தினை கீழ்மட்டத்தில் ஆழமாக்குவதற்கு உள்ளூராட்சி அமைப்புகள் பங்களிப்பு செய்கின்றன. இச்செயல்முறையில் பிற்படுத்தப்பட்ட சமூகங்கள் பெரிதும் பயனடைகின்றன. ஆயினும் இலங்கையில் உள்ளூராட்சி அமைப்புகள் அத்தகைய பங்களிப்பினை வழங்குவதில்லை. பிரான்சிய அரசியல் தத்துவவியலான டி டொக்விலே என்பவரின் கருத்தின்படி உள்ளூராட்சி அமைப்புகள் அரசியல் கல்வியினை வழங்கும் ஆரம்ப பாடசாலை எனவும் ஜனநாயகத்தை நாடு முழுவதும் பாதுகாக்கும் சட்டகம் எனவும் குறிப்பிட்டார். மேலும் இவர் உள்ளூர் ஜனநாயகத்தினையும் அரசியல் கல்வியினையும் வழங்கும் ஒரு பொறிமுறையாகவே உள்ளூராட்சி அரசாங்கத்தை பார்க்கின்றார். குறிப்பாக அது உள்ளூர் அரசியல் தலைவர்கள் தேசிய அரசியல் தலைவர்களாக வருவதற்கு முன் அதிகாரத்தை எவ்வாறு ஜனநாயக ரீதியாக பயன்படுத்துவது என கற்பிக்கின்றது என்றார். இக்கருத்தானது உள்ளூராட்சி முறை முழுமையான இரண்டாம் நிலை அரசாங்கமாக காணப்படுவதனையும் அது மத்தியில் ஸ்திரமான ஆட்சி உருவாவதனை சாத்தியமாக்குகிறது என்பதனையும் வெளிப்படுத்துகிறது. உள்ளூராட்சி அமைப்புகள் நேரடியான மக்கள் தொடர்புகளை கொண்டிருப்பதானது குடியுரிமையினை தலைத்தோங்க செய்கிறது. மத்திய அரசாங்கம் போலன்றி பொதுமக்களுக்கு வினைத்திறன் மிக்க சேவையினை வழங்குவதற்கு உள்ளூராட்சி அமைப்புகள் போதிய அணுகுமுறைகளை கையாள முடியும். இதன் மூலம் அரசியல் பங்கேற்பு பெரிதும் விஸ்தரிக்கப்படுவதுடன் பெரிய அளவிலான சமூக உள்வாங்கலுக்கான சூழமையும் ஏற்படுகின்றது. மேற்கூறிய கருத்துக்களை பார்க்கும்போது இலங்கையின் உள்ளூராட்சி அமைப்புகள் தொடர்ந்தும் மலையக தமிழ் மக்களை ஓரங்கட்டுகின்ற போக்கினையே பேணி வருகின்றன என்பது தெளிவாகின்றது. இது இம்மக்களின் அரசியல் பங்கேற்பு, மனித மேம்பாடு என்பவற்றினை பெரிய அளவில் பாதித்துள்ளது. மேலும் உள்ளூர் ஜனநாயக கட்டமைப்பில் இருந்து இம்மக்களை தொடர்ந்தும் ஒதுக்கி வைத்துள்ளது. இலங்கையின் உள்ளூராட்சி நிறுவனங்கள் சுயாதீனமற்றவையாகவே காணப்படுகின்றன என்பது வெளிப்படை யதார்த்தமாகும். பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்கள் உள்ளூராட்சி அதிகார சபைகள் மீது ஆதிக்கம் செலுத்தவும் அழுத்தத்தை பிரயோகிக்கவும் தமது அரசியல் நலன்களை நோக்காக கொண்டு வளங்களை பயன்படுத்தவும் கட்டுப்படுத்தவும் அதற்கான நீதி சட்டங்களை உருவாக்கவும் அதிகாரம் பெற்றுள்ளது. பாராளுமன்ற தேர்தல்கள் இடம்பெறும் போது மலையக அரசியல் கட்சி உள்ளூராட்சி அமைப்புகளை தமது தேர்தல் பிரச்சாரத்துக்கான நிலையமாக கையாளுவதுடன் அரச சொத்துக்களும் தேர்தல் பிரச்சாரத்துக்காக உபயோகிக்கப்படுகின்றன.
அதனால் கீழ்மட்டத்தில் ஜனநாயகத்தையும் நல்லாட்சியையும் ஏற்படுத்தும் திராணியை இவை இழந்துள்ளன என குற்றம் சாட்டப்படுகின்றன. உள்ளூராட்சி நிறுவனங்கள் பக்கச்சார்பான முறையில் சேவைகளை வழங்குவதற்கு இவை காரணமாக அமைந்துள்ளன. இவற்றின் சேவைகள் கட்சி, தொழிற்சங்கம் மற்றும் ஏனைய பிணைப்புகளை அடிப்படையாக கொண்டு வழங்கப்படுகின்றன. இதனால் மலையக மக்கள் இந்நிறுவனங்கள் மீது நம்பிக்கையற்று காணப்படுகின்றனர். இது இந்நிறுவனங்களின் செயற்பாடுகள் மற்றும் தீர்மானங்களின் சட்டத்தன்மையினை பெரிதும் கேள்விக்குறியாக்கியுள்ளது. ஆயினும் இது தொடர்பாக உள்ளூராட்சி சபைகளின் உறுப்பினர்களோ சிவில் அமைப்புகளோ மத்திய அரசாங்கமோ கரிசனை காட்டுவதாக தெரியவில்லை. உள்ளூராட்சி அதிகார சபைகள் எதிர்நோக்கும் பிரச்சனைகள். உள்ளூராட்சி அதிகார சபைகளானவை எதிர்கொள்ளும் சில முக்கிய பிரச்சனைகளாக குறைந்த திட்டமிடல் திறன், நிதி கட்டுப்பாடு, உள்ளூராட்சி அதிகார சபைகளின் குறைந்தளவான மக்கள் பங்கேற்பு, மிக குறைந்தளவில் அதிகாரங்கள் பன்முகப்படுத்தப்பட்டுள்ளமை, பின்தங்கிய ஜனக்குழுக்களை சேவை வழங்கலில் புறக்கணித்தல், மத்திய அரசாங்கத்தில் அதிகளவில் தங்கியிருத்தல் மற்றும் அவற்றின் தலையீடு என்பவற்றை குறிப்பிடலாம். உண்மையான அதிகார பன்முகப்படுத்தலானது உள்ளூர் மட்ட பிரஜைகளை சமூக பொருளாதார கல்வி ரீதியாக முன்னேற்றுவதுடன் போதிய அளவான கல்வி வாய்ப்புகள், வீடமைப்பு வசதிகள் மற்றும் குடிநீர் கழிவகற்றல் வசதிகளை கொண்ட ஒரு நாகரிகமான வாழ்க்கை தரத்தை கொண்டிருப்பதற்கு வழி செய்கின்றன. அதிகார பன்முகப்படுத்தலில் காணப்படும் பிரச்சனைகள் எவையெனில், அது உள்ளூர் அதிகார கட்டமைப்பினை எவ்வாறு மாற்றுகிறது, இச்சட்டகத்தில் சமூகத்தின் பின்தங்கிய பிரிவினருக்குரிய அதிகாரங்கள் மற்றும் உரிமைகள் என்ன, சமூகத்தில் வாழும் பெண்களினதும் இளைஞர்களினதும் பங்கேற்பு நிலையாது, சிறுபான்மையினரின் உரிமைகள் யாவை ஆகிய வினாக்களுக்குரிய விடயங்கள் பேசப்படாமையாகும். இலங்கையின் உள்ளூராட்சி அமைப்புகளும் இவ்வினாக்களுக்கு விடை தேடாமலே செயற்பட்டு வருகின்றன என்பதனை நாம் மனங்கொள்ள வேண்டும். இத்தகைய வினாக்களுக்கு விடை காணுவதன் மூலமே இலங்கையின் உள்ளூராட்சி கட்டமைப்பினை நிலைமாற்றம் செய்ய முடியும். அவற்றை மக்கள் மைய ஆட்சி நிறுவனங்களாகவும் ஜனநாயக நிறுவனங்களாகவும் மாற்ற முடியும். மலையக பெருந்தோட்டங்களில் பிரதேச சபைகளின் சேவை வழங்கல் தொடரும் சவால்கள். 1987ஆம் ஆண்டு கொண்டுவரப்பட்ட 15ஆம் இலக்க பிரதேச சபை சட்டமூலத்தின் பிரிவு 33 தோட்டங்கள் தனியாருக்குரிய பிரதேசம் எனவும் அதன் எல்லைக்குள் அமைக்கப்பட்டுள்ள பௌதிக உடைமைகள் அனைத்தும் தனிநபரின் சொத்துக்கள் எனவும் குறிப்பிட்டது. மேலும் பொதுநிதி மூலம் ஏதேனும் பௌதிக அபிவிருத்திகள் மேற்கொள்ளப்படின் அத்திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் நிலப்பகுதி பிரதேச சபைக்கு கைமாற்றப்படல் வேண்டும் எனவும் குறிப்பிட்டது. பிரதேச சபை ஈட்டும் நிதியின் மூலம் எந்த ஒரு அபிவிருத்தி வேலைகளும் பெருந்தோட்டங்களில் மேற்கொள்ள முடியாது என குறிப்பிட்டது. இச்சட்டம் 2018ஆம் ஆண்டு நல்லாட்சி காலத்தில் திருத்தப்பட்டது.
ஆயினும் திருத்தப்பட்ட பின்னரும் பிரதேச சபைகளின் சேவைகளை முழுமையாக மலையக பெருந்தோட்ட மக்கள் பெற்றுக்கொள்ள முடியாத நிலை காணப்படுவதனை அவதானிக்க முடிகிறது. இதற்கான காரணங்களாக பின்வருவனவற்றை குறிப்பிட முடியும். மலையக மக்களுக்கு இச்சட்ட திருத்தம் தொடர்பான முழுமையான விழிப்புணர்வு இல்லை. இதன் காரணமாக பிரதேச சபைகளின் சேவைகள் குறித்த மக்களின் கேள்வி டிமாண்ட் குறைவாக காணப்படுகிறது. பொதுவில் அரச சேவைகளுக்கான பிரஜைகளின் கேள்வி அதிகரிக்கும் போது சேவை வழங்கல் அதிகரிக்கும். விநியோக பக்கத்திலிருந்து சப்ளை சைட் பொறுப்பு கூறல் அதிகரிக்கும். இந்நிலைமை மிக வேகமாக ஏற்பட வேண்டும். ஏனைய அரசு சேவைகள் தொடர்பாக அத்தகைய கேள்வி அதிகரித்துள்ள போதும், உதாரணம் அண்மைய அஸ்வெசும திட்டம், பிரதேச சபைகள் தேவைகள் தொடர்பாக பெரிய அளவிலான கேள்வி ஏற்படவில்லை என்பது அண்மைய ஆய்வுகளில் அடையாளம் காணப்பட்டுள்ளது. அத்துடன் சட்டம் திருத்தப்பட்டிருந்தாலும் பிரதேச சபைகளின் சேவைகளை இச்சமூகத்துக்கு வழங்குவதற்கு அரசு அதிகாரிகள் மற்றும் பெரும்பான்மை அரசியல் விருப்பம் காட்டாமை, பொதுவில் பிற்படுத்தப்பட்ட சமூகங்கள் அரசு சேவைகளை பெற்றுக்கொள்ள முடியாமல் இருப்பதற்கு நிர்வாக மற்றும் அரசியல் விருப்பமின்மை, பியூரோகிராட்டிக் அண்ட் பொலிட்டிக்கல் அன்வில் மிகப்பெரிய தடையாக இருப்பதாக உலக வங்கி மேற்கொண்ட பல ஆய்வுகள் எடுத்து காட்டுகின்றன. இது மலையக மக்களுக்கும் பொருந்தும். தோட்ட நிர்வாகத்துடன் ஆலோசனை செய்து பிரதேச சபைகள் வேலை திட்டங்களை முன்னெடுக்க வேண்டும் என்ற ஏற்பாடு சட்டத்தில் காணப்படுகிறது. பொதுவில் தோட்ட நிர்வாகம் பிரதேச சபைகளின் தலையீட்டினை விரும்புவதில்லை. தோட்ட நிர்வாகத்துக்கும் பிரதேச சபைகளுக்கும் இடையில் சிறந்த உறவின்மை. தோட்ட நிலங்களை பிரதேச சபை பயன்படுத்துவதனை தோட்ட முகாமைத்துவம் விரும்பாமை. நீண்ட காலமாக பேணி வரும் இறுக்கமான முகாமைத்துவ கட்டுப்பாட்டினை தோட்ட முகாமைத்துவம் விட்டுக் கொடுக்க விரும்பாமை. தோட்டங்கள் மற்றும் அங்குள்ள குடியிருப்புகள் மீதான ஏக கட்டுப்பாட்டினை தொடர்ந்து முகாமைத்துவம் பேணி வருதல் போன்ற பல காரணிகள் சட்டம் திருத்தப்பட்டும் சேவைகள் வழங்கப்படாமைக்கு காரணமாக உள்ளன. பெருந்தோட்டங்களில் அல்லது பெருந்தோட்ட குடியிருப்புகளில் வாழும் மக்கள் பிரதேச சபைக்கு வரிப்பணம் செலுத்தாமை என்பது சேவைகள் மறுக்கப்படுவதற்கு முன்வைக்கப்படும் முக்கிய நியாயமாக காணப்படுகிறது. பெருந்தோட்ட மக்கள் நேரடியாக பிரதேச சபைகளுக்கு வரி செலுத்தாமையினால் சேவை செய்ய முடியாதுள்ளதென பல பிரதேச சபைகளின் செயலாளர்கள் குறிப்பிடுகின்றார். பிரதேச சபையினை அண்டி வாழ்கின்ற ஏனைய மக்கள் வரி செலுத்துவதனால் அவர்களுக்கு சேவை வழங்கலில் முன்னுரிமை வழங்க வேண்டியுள்ளதாக குறிப்பிட்டனர். பிரதேச சபைகளை பொறுத்தவரை அவற்றின் வருமானம் மிகவும் குறைவாகும். வரிப்பணம், குத்தகை வருமானம், அனுமதி பத்திரம் வழங்கல், தண்டப்பணம், சுற்றுலாத்துறை இடங்கள் என்பவற்றின் மூலமே பிரதேச சபைகள் வருமானத்தினை ஈட்டுகின்றன.
தோட்டங்கள் சனத்தொகையிலும் புவியியல் பரப்பிலும் பெரியவனாக இருப்பதால் சேவைகள் வழங்க போதிய நிதி இல்லை என காரணத்தினை முன்வைக்கின்றார்கள். மத்திய அரசாங்கம் பிரதேச சபை, நகர சபை மற்றும் மாநகர சபைகளுக்கு மீண்டெழும் செலவுகளுக்கு மாத்திரமே நிதி வழங்குகிறது. அபிவிருத்தி பணிகளுக்கு நிதி வழங்குவதில்லை என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே நிதி கட்டுப்பாடு அல்லது போதிய நிதி வருமானம் இன்மையும் மலையக தோட்ட பிரதேசங்களுக்கு பிரதேச சபையின் சேவைகளை கொண்டு செல்வதில் தடையாக உள்ளது. பிரதேச சபைகளுக்கு அப்பிரதேசத்தில் உள்ள வளங்களை பயன்படுத்தி நிதியீட்டம் செய்யும் அதிகாரம் இல்லை. மத்திய அரசாங்கம் மற்றும் மாகாண சபைகள் ஆகியன உள்ளூராட்சி நிறுவனங்களின் நிதியீட்டும் அதிகாரத்தினை பெரிதும் கட்டுப்படுத்தியுள்ளன. மலையக மக்கள் பிரதேச சபைகளின் சேவைகளை உரிமையுடன் பெற்றுக் கொள்வதற்கு வரி செலுத்துபவர்களாக மாற வேண்டும். வரி செலுத்தும் மக்கள் வரி செலுத்தாத மக்களுக்கு சேவை செய்வதனை விரும்ப மாட்டார்கள். அதனை எதிர்க்கலாம். ஆகவே பெருந்தோட்ட மக்களின் குடியிருப்புகளுக்கான நீர் விநியோகம், லயன் அறைகள் இல்லாத குடியிருப்புகள், கட்டிடங்கள், வியாபாரம் என்பன பிரதேச சபைகள் நிர்வாகத்தின் கீழ் கொண்டு வரப்பட வேண்டும். அதன் மூலம் பிரதேச சபைகள் சேவைகளுக்கு உரிமை கோர முடியும். அவ்வாறன்றில் சட்டம் திருத்தப்பட்டிருந்தாலும் சேவை வழங்க முடியாத நிலை தொடரும். இப்பிரச்சனைக்கு பிறிதொரு தீர்வு யாதெனில் தோட்ட குடியிருப்புகளை கிராமங்களாக மாற்றுவதாகும், கிராமிய கட்டமைப்புக்குள் கொண்டு வருவதாகும். இத்திட்டத்தினை நடைமுறைப்படுத்துவதற்கு காணி உரிமை மிக அடிப்படையானதாக அமையும் என்பதில் ஐயமில்லை. தொடர்ச்சியான அரசியல் மற்றும் சமூக அழுத்தமின்மை, சட்டம் திருத்தப்பட்ட பின்னர் காணப்படும் நிலைமை தொடர்பாக பாராளுமன்றத்தில் மற்றும் சமூக மட்டத்தில் எவ்வித விவாதமும் இடம்பெறவில்லை. இத்தகைய விவாதங்கள் மற்றும் கலந்துரையாடல்கள் இப்பிரச்சனைக்கு பிறிதொரு வடிவத்தினை வழங்கும். கொள்கை வகுப்பாளர்கள் மற்றும் நிர்வாகிகளின் கவனத்தினை ஈர்க்க உதவும். காணி மற்றும் வீட்டுரிமைக்கு வழங்கப்படும் முக்கியத்துவத்தினை இப்பிரச்சனைக்கு வழங்க வேண்டும். சமூக ஊடகங்களில் கூட சேவை வழங்கலில் காணப்படும் பிரச்சனைகள் குறித்த விடயங்கள் பதிவிடப்படுவதில்லை. இது சட்ட திருத்தம் தொடர்பாக சமூக மட்டத்தில் காணப்படும் விழிப்புணர்வின்மையும் காட்டுகின்றது. ஆகவே சமூக ஊடகங்களையும் கவனஈர்ப்புக்கான ஆயுதமாக இளைஞர்கள் கையாள வேண்டும். இப்பிரச்சனையினை கையாள தொடர்ச்சியான பரப்புரைகளும் நியாய பிரச்சாரங்களும் அவசியம் என்பது இதன் மூலம் வெளிப்படுகின்றது. வளத்தட்டுப்பாடு. மலையகத்தில் உள்ள பிரதேச சபைகள் தோட்டங்களுக்கு சேவை செய்ய முடியாமைக்கு பிறிதொரு காரணம் வளத்தட்டுப்பாடு. எல்லா தோட்டங்களுக்கும் சென்று குப்பைகளை அகற்றவோ, பொது சுகாதார சேவைகளை வழங்கவோ அல்லது நூலகம் அமைக்கவோ, வீதி விளக்குகளை பொருத்தவோ போதிய வளங்கள் இல்லை. புதிதாக உருவாக்கப்பட்ட கொட்டக்கலை, அக்கரப்பத்தனை, நோர்வூட், மஸ்கெலியா ஆகிய பிரதேச சபைகளில் இப்பிரச்சனையினை தீவிரமாக காண முடியும். அவை போதிய வாகன மற்றும் கட்டிட வசதிகள் இல்லாமல் செயற்படுகின்றன.
இந்நிறுவனங்களுக்கு மக்கள் செல்வது மிகவும் குறைவாகும். இச்சபைகள் மக்களுக்கு அவசியமான சேவைகளை வழங்க முடியும் என்ற நம்பிக்கையும் மக்கள் மத்தியில் குறைவாகவே காணப்படுகின்றன. மக்களுக்கும் இச்சபைகளுக்கும் இடையிலான தொடர்பு மிக குறைவாகும். ஆகவே வள ஒதுக்கீடு அதிகரிக்கப்பட்டு சேவை வழங்கும் பொறிமுறையினை சக்திப்படுத்த வேண்டும். முடிவுரை. உண்மையில் ஆட்சியியல் செயற்முறையில் மக்களுக்கும் பிரதிநிதிகளுக்கும் இடையில் காணப்படும் இடைவெளியினை சரி செய்ய உள்ளூராட்சி அரசாங்க முறை சிறந்த உபாயம் என அரசியல் அறிஞர்கள் குறிப்பிடுகின்றனர். உள்ளூராட்சி மட்டத்தில் ஜனநாயகத்தை சக்திப்படுத்தும் நிறுவனமாக இது காணப்பட வேண்டும் என குறிப்பிடப்படுகின்றது. உள்ளூராட்சி அமைப்புகளின் சேவைகளை மலையக தோட்டப்புறங்களுக்கு மட்டுப்படுத்துவதானது ஜனநாயக விழுமியங்களை அனுபவிக்கும் உரிமையினை மறுதளிப்பதாக அமைந்துள்ளது. இது ஜனநாயக உள்வாங்கலுக்கு பதிலாக இன்க்ளூசிவ் டெமோக்ரஸி ஜனநாயக செயல்முறையில் இருந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினரை ஓரங்கட்டுவதாக அமைந்துள்ளது.